பந்தலில வாரக்கா பந்தலில வாரக்கா.
ஐயோ நல்லா
என்ன
ஐயா ஐயா அதான் அதான்
இருங்களா, கொஞ்ச காலம் இருக்கு, அதுக்கெல்லாம் இப்பயே தூக்கிறாம ஆளு. கொஞ்சம் வளர்த்தா வளர்த்தா இந்த 5 வருஷத்துக்கு ஆரோக்கியமா இருக்கணும்.
ஆமா.
ஏதோ நீயாவது கேட்கப்படாதா? பொம்பளை அடிக்கலாமா? ஆம்பளைய போட்டுக்கிட்டாத்தா என்ன அம்புடு வெக்கப்பட்டு போறீங்க? என்ன
என்ன என்ன வெக்கம்னு கேக்குறேன்.
கண்ணை மூடிக்க சிம்ரன், சிம்ரன் கண்ணை மூடி.
யாருமே சிரிப்பு யாரு பாரு, காது கேக்குமா?
இந்தா காது கேட்குதா கேட்கலையா? மண்டையில நரைச்சு போச்சு, ஒரே வேப்பண்ண வாடாது.
ஐயா
இந்தா ஒரே வேப்பண்ண வாட.
நல்ல வேளை உங்க ஆத்தா ஒரு வார்த்தை கூட பேசல.
பேசினா
பேசியிருந்தா உங்க ஆத்தா தலையில கல்ல தூக்கி போட்டு கொன்னு இருப்பேன்.
கல்ல தூக்கி போடுவேன்.
ஆமா.
நீ என்னடி கல்ல தூக்கி போடுறது? நானே கல்ல தூக்கி போடுவேன்.
ஐயா பாவம். ஏ நாளைக்கு போய் 100 நாள் விட்டு இதெல்லாம் பேசுவாங்க ஐயா.
100 நாள் வெட்டலையா?
ஆமா.
யாரு?
இளையராஜா வந்தாண்டி மைக்ல பேசினாண்டி எங்களெல்லாம் வம்புல தாண்டி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ஐயா 100 நாள் வெட்டுல போய் இதெல்லாம் பேசுறதுக்கு அவருக்கு நேரம் இருக்கா?
வேலை அதிகமா இருக்குமோ?
என்ன சொல்ற? பாக்குற வேலையில இந்த வேலை தான் ரொம்ப கஷ்டமான வேலை.
அப்படிதான் எல்லாரும் சொல்றாங்க.
உலகத்திலே ரொம்ப கடினமான வேலை எதுன்னா அந்த 100 நாள் வெட்டுறது தான்.
அப்படியா?
ஐயோ ஐயோ, ஏன் கேக்குற?
என்ன சொல்ற?
காலையில எந்திரிச்ச உடனே பொட்டு பூட வச்சுக்கிட்டு புட்டாம அடிச்சுக்கிட்டு அவங்க போற போக்க பாக்கணுமே.
ஆமா,
அப்படியே பள்ளிக்கூடத்து புள்ள குட்டிய போகும்ல வரிசை கட்டி, அது மாதிரி வரிசையா ரோட்ல போவாங்க.
அழகா இருக்கும். ஆமா ஆமா.
இவங்க எல்லாரும் அங்க போய் ஒரு குளத்துல உள்ள இறக்கி விட்டுருவாங்க. குளத்துல இறக்குறவன கையில ஒரு குச்சியை ஒண்ணு கொடுத்துருவாங்க.
எதுக்கு?
அது அளந்து ஓடுறது. இதோட உனக்கு அங்கிட்டு, இதோட எனக்கு இங்கிட்டு அப்படின்னு அளந்து ஓட்டுருவாங்க.
இங்கிட்டு சரி சரி.
அளந்து ஓட்டவொடனே அந்த அளந்த அளவையில ஓட்டு வெட்டுவா. வெட்டுனா வெட்டு, ஏன் கேட்கற?
ஏன் அப்படி வெட்டுவாங்களா?
முழங்கால ஆழத்துக்கு வெட்டி கூட நிறைய மண்ணை அள்ளிக்கிட்டு அந்த கரையில கொண்டு போய் அவங்க கொட்டிட்டு வர்றதுக்குள்ள நாக்கு தள்ளிடுது.
சரி, ஐயோ பாவம்.
என்ன நோட்டுனாங்க அப்படியா விட்டுறாங்க?
என்னையா
புல்லு பறிக்காம லேசா சேவிங் பண்ணி விட்டுட்டு, லேசா எலி பறிச்சது மாதிரி சுரண்டி வச்சுட்டு,
ஐயா
அப்புறம் அவங்க பார்த்த வேலைக்கு கொண்டு போன சோத்தை நல்லா தின்னு விட்டு அந்த கூடையை தலைக்கு வச்சு தூங்கிடுவாங்க.
தின்னுட்டு தூங்கிட்டு
அப்புறம் ரெண்டாவது ஷிஃப்ட் மறுபடியும் எந்திரிச்சிருவாங்க.
சரி.
போகையிலே புளியங்கொட்டை தாயக்கட்டை இதெல்லாம் எடுத்துட்டு போய் அங்க நல்லா உருட்டி விளாண்டுட்டு ஊர் பஞ்சியை பூரா பேசுறது.
அது என்ன பேச்சு?
அடியே இவளே அந்த முனியாண்டி இருக்காங்க, முனியாண்டி அவன் மகன் தாண்டி இங்க புடிச்சு இழுத்துக்கிட்டு ஓடி
ஓடிட்டான்.
அவங்க உடனே என்னடி சொல்ற, என்ன சொல்லுவே தெரியாது. அந்த இழுவையிலே அந்த ரெண்டு குடும்பம் நாசமா போயிடும், ரெண்டா போயிடும்.
ரெண்டா போயிருது.
அப்படி இழுத்து போட்டுட்டு பேசிட்டு நோட்டு.
நோட்டு.